Hi viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து ஒரு தக்காளி தண்ணி சாம்பாருங்க. இது நல்லா சுட சுட இட்லியோட நல்லா சூடாக மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, ஊத்தப்பத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு தடவை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம தக்காளி சாம்பார் தண்ணி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். இப்போது தக்காளி சாம்பாருக்கு தண்ணி சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போங்க. இப்போ தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பத்து பழத்துக்கு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போடணுன்னா போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான். இது வந்து இட்லி மாவு, இட்லி மாவு வந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் தூள், ஒரு மூணு ஸ்பூன் சாம்பார் தூள். இது வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இது வந்து ரெண்டு சில்லு வந்து தேங்காய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து தக்காளி பழத்தை வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கணும். தக்காளி பழம் ஒரு விசில் வந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு விசில் விட்டு ஸ்டீம் எடுத்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அதில் உள்ள தொலியெல்லாம் நல்லா வந்து உரிச்சுக்கலாம். உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கரைச்சி வைக்கணும். இப்போ நல்லா வந்து தக்காளியை வந்து கையில் வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அந்த விதையெல்லாம் நல்லா நம்ம வடிகட்ட போகிறோம். அதனால் கையிலே போடுங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா அந்த விதையும் சேர்ந்து அரைஞ்சி போயிடும். விதையை வடிகட்டணும், அதனால் கையில் தான் நல்லா வந்து பிசைஞ்சு விடணும். இப்போது நல்லா கரைச்சிக்கோங்க. அதில் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன், ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சல்லடை பாத்திரத்தில் வந்து நம்ம ஊற்றி இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதான் இப்படியே நல்லா வந்து ஃபில்ட்ரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து வடிகட்டிக்கலாங்க. அதை அது தண்ணி மட்டும்தான் கீழே இறங்கணும், நம்ம இதை வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து இறுக்கி புழிஞ்சிட்டு அந்த வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் வந்து இருப்பு சட்டி வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு சமையல் எண்ணெய் எது வேணுமோ ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா அது காஞ்ச பிறகு நம்ம வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போடலாம். இப்போது கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேங்க. அது வெடித்து வந்தோடனே நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். இப்போ வெடிச்சிருச்சுங்க. பாருங்கள், கருவேப்பிலை போடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா செவக்க வத வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நம்ம வந்து தக்காளி வேக வச்சு நல்லா வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் தூள் போடுறேன்.
இப்போது இது நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அது நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போது அதுக்குள்ளே அது கொதிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம தேங்காயை அரைச்சிக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு தேங்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன், அதில் வேறு எதுவுமே சேர்க்கலை. தேங்காய் நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். இப்போது நல்லா வந்து தக்காளி சாம்பார் வந்து கொதிக்குதுங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வந்து நல்லா வந்து க தண்ணி மாதிரி வந்து கரைச்சிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து அது வந்து தக்காளி சாறு மட்டும் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். அது வந்து கம்பைன் பண்ணி அப்படியே நல்லா பைண்டிங் பண்ணி வர்றதுக்காகத்தான் நம்ம இந்த மாவு இட்லி மாவு ஊற்றுறோம். இதை நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் சும்மா ஒரே ஒரு கொதி மட்டும் வந்துச்சுன்னா நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நமக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். சுட சுட இட்லியோட இது ஊற்றி சாப்பிட்றதுக்கு, இந்த தண்ணி சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.